தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய சித்தத்தை குறித்து வேதத்திலிருந்து காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 29வது வசனம். ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தமல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையில விழாது என்று என் ஆண்டவர் தன்னுடைய சீசர்களை ஊழியத்துக்கு அழைத்து அவர்களுக்கு அநேக காரியங்களை சொல்லிவிட்டு இந்த ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன? இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் அது தேவனுடையது, தேவனால சிருஷ்டிக்கப்பட்டது, அதை ஆளுகிறவர் நடத்துகிறவர் அவர்தான். அப்ப அந்த தெய்வத்துக்கு தெரியாம அவருடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடப்பதில்லை என்று சொல்லிவிட்டு தன்னுடைய ஊழியத்திற்கென்று வந்த உங்களுக்கு என்ன நடந்தாலும் அது பிதாவுடைய சித்தத்தின்படிதான் நடக்கும். அவருடைய சித்தம் இல்லாமல் எனக்கு ஊழியம் செய்கிற உங்களுடைய வாழ்க்கையில எதுவும் நடக்காது என்பதாக என் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அநேக வசனங்களை வாசிப்பதற்கு நேரம் கிடையாது. ஆகவே இந்த நாள்ல ஒரு காரியத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். தேவனுடைய சித்தம் செய்கிறவர்களுக்குத்தான் பிதாவுடைய சித்தம் நடக்கும். சித்தத்தின்படி காரியங்கள் நடக்கும். அவருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. ஆருக்கு? தேவனுக்கு. அவருடைய சித்தத்துக்கென்று ஊழியம் செய்கிறவர்களுக்குத்தான் தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி காரியங்களை நடத்துவார் என்பதை நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டும். ஏனோ தானோ என்று வாழ்ந்துட்டு தேவ சித்தம் செய்யாம, அதை விளங்கி கொள்ளாம, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, அதுக்கு காரியங்களை செய்யாம வாழ்ந்து கொண்டு என் தலையில் இருக்கிற மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு, ஒன்று கூட அவருடைய சித்தம் இல்லாமல் தரையில விழாது, என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அவருடைய சித்தத்தின்படிதான் நடக்கும். நீங்க தான் நாங்க தான் தேவ சித்தம் செய்கிறது கிடையாது, அதை பற்றி கவலை கிடையாது, அதன்படி வாழுகிறது கிடையாது. அப்படி இருந்தோண்டு எப்படி தேவன் எங்களுக்கு எல்லாம் சித்தப்படி செய்வார் என்று கனவு காண முடியும்? முடியாது. இப்ப தேவனுடைய சித்தம் செய்கிறவர்களுக்கு தான் தேவனுடைய சித்தத்தின்படி காரியங்கள் நடக்கும் என்பதாக ஆண்டவர் தன்னுடைய சீசர்களுக்கு ஒரு உறுதி, ஒரு வாக்கு தத்தம், ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். ஆகவே தேவ சித்தம் செய்து தேவனால் வழி நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்தாவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.